இப்போ நாம் உலகத்தை பார்த்தா எவ்வளவோ குழப்பங்கள். இந்த குழப்பங்களுக்கு காரணம் என்ன என்று பார்க்கிற போது இயற்கையில ஒரு விதமான குற்றம் இல்லை, குறைபாடும் இல்லை. மனிதன் மனிதனுக்கு செய்யக்கூடிய, தனக்கே தெரியாம செய்து கொள்ளக்கூடிய தவறான செயல்கள்ல இருந்து விளைவுதான் இன்றைய உலகுக்கு எல்லா பகுதியிலும் உள்ள எல்லா மாதிரியான துன்பங்களும் காரணம். எந்த எந்த காலத்தோ இடம் காலம் தேவை இவையொக்க தோன்றியன எத்தனையோ செயல்கள். அந்த செயல் அக்கருத்து இன்று சிந்தனைக்கோ அனுபவத்திற்கோ துன்பம் அளிக்குமெனில் தவிர்ப்போம். இந்த அளவுக்கு ஒரு மாறுதல் உலகத்துல வேணும். அங்காங்க சங்கங்களை வைத்து சங்கங்கள் மூலமாக பயிற்சி அளிக்கிறோம் மக்களுக்கு. அந்த பயிற்சியின் காரணமாக மனமாற்றம், செயல் மாற்றம் இவைகளெல்லாம் உண்டாகும். அது அப்படியே தொடர்ந்து செயல்ல வர்ற போது எந்த செயலும் பழக்கத்துல வந்துடுதுன்னா சுலபமா மாறிடும். அப்படி நல்ல செயல்களையும் நல்ல திட்டங்களையும் பழக்கத்துக்கு கொண்டு வரணும் என்ற ஒரு மாற்றத்தை செய்யறதுக்கு ஒரு மையம் தேவை, இயக்க மையம் தேவை. அதைத்தான் நாங்க ஆரம்பிச்சு உலக சமுதாய சேவா சங்கம் என்ற பெயரால இப்போ உலகத்துக்கு அந்த பயிற்சி எல்லாம் பரப்பி கொண்டு வர்றோம்.